ஐயா உண்டு. ஊர்வலம் ஊர்வலம் தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம் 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 தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம். வைகுண்டநாதனை ஏந்தி வரும் ஊர்வலம் பொய்கொண்ட கலியை வென்று வரும் ஊர்வலம். வைகுண்டநாதனை ஏந்தி வரும் ஊர்வலம் பொய்கொண்ட கலியை வென்று வரும் ஊர்வலம் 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 தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம். சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர. ஊர்வலம் ஊர்வலம் தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம். கர்த்தாதி கர்த்தனையா வைகுண்டநாதன் கடலினில் தோன்றி செந்தூர் வழியே புவிதனில் வந்து தட்சணம் நோக்கி மூர்த்திகள் மகிழ தேவர்கள் சூழ அன்று வந்த ஊர்வலம் கலியை வெல்ல வந்த ஊர்வலம் என்றும் வரும் ஊர்வலம் நல்ல தர்மபதி ஊர்வலம். அன்று வந்த ஊர்வலம் கலியை வெல்ல வந்த ஊர்வலம் என்றும் வரும் ஊர்வலம் நல்ல பதி ஊர்வலம் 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 தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம். சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர. வீராதி வீரனையா சூராதி சூரனையா விருகலி நீசன் வந்து ஏழு யுகம் படைத்து திருவனந்தம் விட்டு தட்சணம் நோக்கி ஜெயகோஷமிட்டு ஜெயகீதம் பாட அன்று வந்த ஊர்வலம் கலியை வெல்ல வந்த ஊர்வலம் என்றும் வரும் ஊர்வலம் நல்ல தர்மபதி ஊர்வலம். அன்று வந்த ஊர்வலம் கலியை வெல்ல வந்த ஊர்வலம் என்றும் வரும் ஊர்வலம் நல்ல தர்மபதி ஊர்வலம் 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 தேவசங்க ஊர்வலம் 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 தர்மயுக ஊர்வலம் வைகுண்டநாதனை ஏந்தி வரும் ஊர்வலம் பொய்கொண்ட கலியை வென்று வரும் ஊர்வலம். வைகுண்டநாதனை ஏந்தி வரும் ஊர்வலம் பொய்கொண்ட கலியை வென்று வரும் ஊர்வலம். ஊர்வலம் ஊர்வலம் தேவசங்க ஊர்வலம். ஊர்வலம் ஊர்வலம் தர்மயுக ஊர்வலம் தர்மயுக ஊர்வலம் தர்மயுக ஊர்வலம். ஐயா உண்டு.